இந்த இடத்துல நாங்கள் தங்கினோம்.
4 தேசத்தை பார்த்த அந்த 4 பேர் நாங்கள் தான். இல்ல இல்ல சார், ஆஹா.
கல்கதரை தான் இயேசுநாதர் நடந்த ஜெருசலம் என்ற
ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்களுக்கு ஒரு 28ஆம் ஆண்டு நடக்க உள்ளது அடுத்த ஆக்ஷன் யாத்திரை.
ஆர்ச் இருக்கு, இது இருக்குல்ல ரவுண்டு, அதை வந்து ஒரு ஆக்டகனல் ஷேப் இருக்கும். ஆக்டகனல்னா ஒரு
உயர்வர உயர் நலம்.
நான் உங்களோட எல்லாரோடையும் செய்திருக்கிறேன். ஆனா மதம் கிடையாது.
மதம் சம்மதமா அந்த மாதிரி ஒரு
ஓ அதான்.
மதங்கள் முக்கியம் இல்லை, மதம் முக்கியம்.
மதங்கள் முக்கியம் இல்ல, மனிதர்கள் தான் முக்கியம். Hi friends, welcome to Paris Tamil பொண்ணு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆகன் சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்து ஃப்ரைடே கிளம்புனோம். ஃப்ரைடே கிளம்பி கூக்கன் காஃப் அங்கே மலர் கண்காட்சியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஸ்டே பண்ணணும். அதுக்காக நாங்கள் இந்த ஹோட்டலில் தான் வந்து தங்கியிருந்தோம். அந்த வீடியோ கூக்கன் காஃப் வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் வந்து காலில் வந்து கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். இதுதான் நாங்கள் வந்து தங்கியிருந்த ஹோட்டல். ஹோட்டல்னு சொல்ல முடியாது, வீடு. 109 யூரோன்னு நினைக்கிறேன். சும்மா நான் ஒரு மெமரபிளுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன், அதனால ஷார்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் ஒரு 5 பேர் வந்து தங்கியிருந்தோம். நல்ல பீஸ்ஃபுல்லான இடம், நல்லா இருந்தது. இந்த இடத்துல நாங்கள் தங்கினோம். இப்போ கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம்.
ஏர்பிஎன்பில தான் இருந்தது.
எவ்வளவு காசு?
இது வந்து 109 யூரோ ஒரு நைட்டுக்கு, 6 பேருக்கு.
எத்தனை பேர்? 6 பேர் படுக்கலாம். 6 பேர் படுக்கலாம் என்ன?
ம்,
என்ன
அப்படி இந்த நைட்டு ஸ்டே.
சூப்பரா இருந்தது. ஆனா என்ன இரவு தானே, இப்பதான் வெளியில வந்து பாக்குறேன்.
நல்லா இருந்த
எல்லாம் நீட்டா கிளீனா உள்ள இருந்தது தானே.
நல்லா அழகா இருக்கு. ஓ இருக்குது. ஆனா இந்த இடத்தை விட்டு போறது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு.
எல்லா வசதியும் இருக்கு.
நல்ல லொக்கேஷன் இது. காணொலி பிடிக்கிறதுக்கு ஆனால் நேரம் காணாது.
இப்படி விடாம வைக்கும்.
நீ வந்தா இந்த இடத்த எடுக்கலாம், இந்த குரூப்பா வந்து எடுக்கலாம்.
அதுக்கு இந்த அர்ஜென்ட்
இதை இப்படி வைங்க,
எல்லாம் இருக்குது.
கலப்பி வச்சு விட்டால் என்ன?
சுற்றி மரம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த வீடு ஃபுல்லாக. அப்புறம் இது மரம் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. பேகு தூக்க போயிட்டுருக்கேன்.
சாதம் கண்டு ஒரு கிலோமீட்டர் நடந்து இந்த பழைய வீடுகளை போட்டு இல்லை சொந்த பெட்ரோல்
அப்படி இந்த
ஸோ இதெல்லாம் ஜெர்மனோட நார்மல் ரோடு தான், இது தான் போக முடியும்.
கனடி போற்றி ஆபரடி போற்றி. அவ்வளோ லண்டன்ல.
பயங்கர சிரிப்பு முடிஞ்சது.
36.
இப்ப நாங்கள் என்னென்ன பார்த்தனாங்கள்? முதல் வந்து பிரான்ஸ் பார்த்தனாங்க சொல்லி, அவன் 4 தேசம் பார்த்தவன் எல்லா விஷயமும் நல்லா தெரியும் சொல்லி, அதே மாதிரி தான் நாங்கள் 4 தேசம் பார்த்துட்டு வரோமா.
இந்த 4 தேசத்தை பார்த்த அந்த 4 பேர் நாங்கள் தான்.
அந்த கலர்.
இல்ல இல்ல, சாரி சாரி, 4 பேர் இல்ல, 5 பேரா?
5 பேர்.
ஃபேமிலி குளோவிஸ் அண்ட் முதலாவது பிரான்ஸ் மன்னர் குளோவிஸ் அந்த லைன்ல
குளோவிஸ். அதான் குளுவாஸ் இல்ல, குளுவாஸ் இல்ல, குளோவிஸ்.
குளோவிஸ் அந்த பரம்பரையில வந்த மன்னர்கள சாலமன் சொல்லி அவர் தான் ஸ்பெயின், சுவிஸ், பிரான்ஸ், germany எல்லா நாட்டையும் பிடிச்ச ஒரு பெரிய எம்பரர்.
ஆஹா,
அவர் கட்டின கோயில் தான் இது. பாரிஸ் மாதிரி இதுதான் பிரான்ஸோட முதல் கேபிட்டல்.
Okay okay. முதல்ல பிரான்ஸோட
முதல்ல இருந்த ஒரு கேபிட்டல் உண்டு இது.
ஆகத்.
பெரிய கேபிட்டலா இருந்தது ஒரு காலத்துல.
ஜெர்மன் பெரிய கேபிட்டலா இருந்த இடம்.
அந்த முழு இதெல்லாம் கைப்பற்றின இடங்களுக்கு முதல் கேபிட்டலா இருந்தது இதுதான்.
இப்ப இது எத்தனை நூற்றாண்டுல கட்டினது அது?
இது வந்து 600 வருஷமா கட்டினது. ஆனா 700ல இருந்து 861ல இருந்து கட்டினது. வடிவா உள்ள போய் உங்களுக்கு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இதுல மெயின் ஃபேமஸ் வந்து இதுதான் ஜெர்மனியோட முதலாவது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்.
ஆ ஆ.
இதுல 30 ஜெர்மன் மன்னர்கள் வந்து முடிசூடிட்டு.
கலர்.
இதுல எத்தனை ஜெர்மன் மன்னர்கள் வந்து முடி சூடினவே?
30 ஜெர்மன் மன்னர்கள்.
30 ஜெர்மன் மன்னர்கள் வந்து இந்த சர்ச்சிலையா?
ஓ, இந்த சர்ச்சில் வந்து ஒரு கதிரை இருக்குது.
ஓகே.
அந்த கதிரையில முடி சூடிடும். அந்த கதிரை சும்மா கல் கதிரை தான்.
ஆஹா,
ஜேசுநாதர் அந்த ஜெருசலம் என்ற இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்த கல்லை வச்சுதான் அந்த கதிரை செஞ்சிருக்கிறோம்.
அங்க இருந்து கல் எடுத்துக்கொண்டு வந்து
கதிரைனா என்னது?
சரி.
சரி.
சேரா?
ஆனா அதுக்கு வந்து சரியான தமிழ் மொழி என்ன? மன்னர்கள் அமர்ற இதுக்கு என்ன பேர்?
நாற்காலி.
சிம்மாசனம்,
அரியாசனம்.
நாற்காலின்னு தான் சொல்லுவோம்.
சிம்மாசனம்.
அரியாசனம்.
சிம்மாசனம்,
அரியாசனம்,
நாற்காலியில பேர் சிம்மாசனம்.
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 அரியாசனம் சிம்மாசனம்.
நாற்காலி என்றது சும்மா நாங்க யூஸ் பண்றது.
அப்படி ஒரு இடம்.
சிம்மாசனம்.
அப்ப ஜெருசலத்துல இருந்து கல்லு கொண்டு வந்துதான்
அவற்றை சிம்மாசனம் செஞ்சது.
இந்த சிம்மாசனம் செய்யப்பட்டதா.
இந்த இதுல இருக்கு.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த கனக விஜயரை வந்து சேரன் செங்குட்டுவன் தான் கனக விஜயர் அங்க வடக்க போய் அவையில போர்ல வெண்டு அவையின் தலையில கல்லை வச்சு கல்லை கொண்டு வந்துதான் கண்ணகிக்கு சிலை வச்சவர்.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி தான் இந்த இயேசு பிறந்த ஜெருசலத்தில் இருந்து
இது எடுங்க. இங்க.
இயேசு பிறந்த
இந்த church வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டகோனல் ஸ்ட்ரக்சராக இருக்கும்.
அரியாசனம்.
அப்படியே சொல்லு வேற என்னென்ன போட்டிருக்குன்னு.
ஆக்டகோனல் எப்படி இருக்கும்? ஆக்டகோனல்.
இப்போ நாங்கள் வந்திருக்க பிளேஸ் வந்து Aachen church, Aachen cathedral, ஜெர்மனுக்கு வந்து வந்திருக்கோம்.
Aachen cathedral, German.
சரி, போகிற வழியில் அப்படியே வந்து இந்த சர்ச்சையும் பார்த்துட்டு போயிடலான்னு அவங்க சொன்னாங்க. சரி ஓகே, பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். ஐரோப்பாவில் மிக பழமையான கத்தீட்ரல் கட்டிடங்களில் ஒன்று தான் இது, Aachen cathedral. 1814ஆம் ஆண்டு அங்கே அடக்கம் செய்யப்பட்ட பேரரசர் பேர் வந்து என்னன்னா சால்மன். அவரோட ஆட்சியில தான் அரண்மனை வந்து அரச தேவாலயமாக கட்டப்பட்டது. 936 முதல் 1531 வரை 31 ஜெர்மன் மன்னர்களின் முடிசூட்டு விழாவை காண வந்த அசல் பாலடையன் மற்றும் வந்து 12 ராணிகள் வந்து வந்திருக்காங்க.
இது ஒரு கல்லூரி தேவாலயமாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 1803 முதல் 1825 வரை ஒரு சுருக்கமான ஒரு கத்தீட்ரலாக வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 1978ஆம் ஆண்டில் Aachen cathedral வந்து ஒரு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களின் பட்டியலில் வந்து பட்டியலிடப்பட்ட முதல் 12 தலங்களில் இந்த Aachen cathedral ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நான் மேலதிகமான இவர் தருவார். நான் அவர்கிட்ட கேட்டு வருவேன்.
இப்போ நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போகிறோம். வாங்க, நீங்களும் வந்து எங்கள் கூட வந்து பாருங்க.
அவர் சொல்றாருன்றதுக்காக வேண்டி பேருந்து அவற்றை காணொலியை மாத்திரம் தான் பாக்குறதா இருக்கக்கூடாது.
நம்ம கூட வந்து tamilkilavan, Paris Tamilan வந்திருக்காங்க.
என்ற காணொலியை பார்த்துட்டு அவற்றை காணொலியை பாருங்க, பேருந்து வேண்ட காணொலியை பாருங்க.
வாங்க போவோம். ஹாய் சொல்லு
பேசக்கூடாது.
ஆ.
மெல்லமாக பேசவே கூடாது,
ஹாய்.
மெல்லமாக கதைக்கவே கூடாது.
அப்பா, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Hi hi.
C wolf என்று அழைக்கப்படும் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இது ஒரு ரோமானிய ஒரு பெண் கரடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது சமீபத்திய ஆராய்ச்சிப்படி இந்த உருவம் வந்து எப்படி இருக்குன்னா பண்டைய கிரேக்க காலத்தை சேர்ந்தது. இது வந்து ஒரு வேட்டையாடக்கூடிய ஒரு காட்சி அமைப்பாக இந்த பகுதியில வந்து இந்த கத்தீட்ரல்ல வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த சீ உல்ஃப், அதாவது பெண் கரடி. கத்தீட்ரலின் கலைத்திறன், கட்டிடக்கலை மற்றும் வந்து புனித ரோமானிய பேரரசின் வரலாற்றின் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது இந்த கத்தீட்ரல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முக்கியமான யாத்திரை தேவாலயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாலமோனின் நினைவு மற்றும் இறுதி ஊர்வலம் மற்றும் வந்து ஜெர்மன் ரோமன் மன்னர்களின் முடிசூட்டு தேவாலயம் என்ற பொருளுக்கு கூடுதலாக இந்த Aachen வந்து கத்தீட்ரல் இருக்கு அப்படின்னும், ஆயிரக்கணக்கான யாத்திரைகளுக்கு ஒரு இடமாக இருக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. பேரரசர் புனித மேரி தேவாலயத்துக்கு ஒரு பிரபல நினைவு சின்னங்களை வந்து வழங்கினாராம். 1349 முதல் இந்த நினைவு சின்னங்கள் ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் அது வந்து கிறிஸ்துவ விசுவாசிகளுக்காக மட்டும் வந்து அதை, அதாவது ஆக்ஷன்ற ஒரு யாத்திரை இருக்கா, அந்த யாத்திரையின் போது தான் அந்த நினைவு சின்னங்களை வந்து அவங்களுக்கு வந்து காட்டுவாங்களாம். அது எப்போ வருதுன்னா அடுத்த 7 வருடங்களுக்கு தொடர்ச்சி வந்து ஜூன் வந்து 2028ஆம் ஆண்டு நடக்க உள்ளது. அடுத்த ஆக்ஷன் யாத்திரை நீங்கள் யாராவது இது பண்ணீங்கன்னா அதுவும் 2028ஆம் ஆண்டு நடக்குது அந்த ஆக்ஷன் யாத்திரை. அப்போ போய் நீங்கள் சர்ச்சில் போய் இது பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகள் வந்து அந்த நினைவு சின்னங்களை வந்து காமிப்பாங்க அந்த ஆக்ஷன் யாத்திரையின் போது. கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கு காட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிறிஸ்துவ விசுவாசினா எனக்கு என்னன்னு தெரியலை. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் வந்து 4 வருஷம் இருக்குது. சார்லமனின் சிம்மாசனம் வந்து பளிங்குகளால் செய்யப்பட்ட ஒரு சாதாரண சிம்மாசனம் தான். கூகுள்லேருந்து எடுத்து சர்ச் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது Aachen cathedral சர்ச்சை பற்றி ஏதாவது வந்து இன்ஃபர்மேஷன் தெரியும்னா கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதன் மூலமாக நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன்.
இது தங்கம் தானா? தங்கத்திலேயே செதுக்கி பைபிளில் உள்ள கதை மாதிரி செதுக்கியிருக்காங்களாம் ஃபுல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. வந்துட்டோம் உள்ள இருந்து வெளியே வந்துட்டோம். ஏன்னா உள்ள வந்து பேச முடியாது, அதனால அமைதியான இடம்.
உள்ளே பேசக்கூடாது. நீங்கள் அதில் பார்த்தீங்களா, ஒரு ஆக்டஹீட்ரல் ஷேப்பில் அந்த மைய பகுதியில் ஒரு இருந்துச்சுல.
ஆமா, அது ஃபுல்லா வந்து
ஸோ இந்த சர்ச்சே ஆக்டஹீட்ரல் ஷேப்பில் இருக்கும். ஆக்டஹீட்ரல்னா ஒரு 8 கோணங்கள் இருக்கும். அந்த சர்ச்சோட சென்டர் பாயிண்ட், சென்டர் அந்த ஆர்ச் இருக்கு, இது இருக்குல்ல ரவுண்டு, அது வந்து ஒரு ஆக்டஹெட்ரல் ஷேப் இருக்கும். ஆக்டஹெட்ரல்னா ஒரு 8 கோணங்கள் இருக்கும். ஸோ 8 டைமென்ஷன்லாம் அந்த இதை இது கட்டியிருக்காங்க. நான் அதை வீடியோவில் போட்டுருக்கோம் பாருங்க.
வந்து ஓப்பன் இல்லையா?
காணொலியால அந்த கல்லை உங்களுக்கு காட்ட முடியல.
ஓ,
நீங்க வந்தீங்கன்னா பாருங்க அந்த நேரங்கள்
நேரங்கள்ல
ஏன் இன்னைக்கு அலோடு இல்லையா?
சரித்திர பிரசித்தி வாய்ந்த ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஓ,
வந்தால் நீங்களும் வந்து பாருங்க. அடுத்த காணொலியார் இல்லாத தமிழன் காணொலியார் சந்திப்போம்.
அப்புறம்
இவர் வந்து சாலமனா?
வந்து பெரிய எம்பரர். இவருக்கு பிறகு நிறைய மன்னர் வந்தது. ஆனா இவர் வந்து முக்கியமானவர். எல்லாத்தையும் ஒரு ஐரோப்பா கிட்டத்தட்ட ரோமானியர் எல்லாம் வந்து எம்பரரா
30 மன்னர்கள் வந்து இதுக்கு வந்து முடி சூடி இருக்காங்களாம்.
அந்த ஒரு ஒரு சேர் இருக்கும், அந்த சேர்ல தான் முடிச்சு விடுவாங்க.
முடி சூடுவாங்களா? சொல்லு சொல்லு. நோ நோ நோ, சொல்லு.
ஸோ இதில் தான் இந்த சர்ச்சில் தான் ஒரு 30 மணி நேரத்துக்கு வந்து மணி சொல்லியிருக்காங்க. இதில் முடி சொல்லியிருக்காங்க, அரியானா சரியாயிருக்காங்க.
முடிசூடி இருக்காங்க. ஆமா, அரியாசனம்.
அதில் வந்து அந்த ஒரு நாற்காலி இருக்கும்.
ஆ ஆ
அந்த நாற்காலி வந்து மாடியில் தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து அலௌடு கிடையாது.
ஆ அலோடு கிடையாது.
மேபி நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா நம்ம அந்த சேரை பார்க்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் இதுதான் ஐரோப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரான்ஸ், germany எல்லாம் சேர்ந்து தான் இருந்துச்சு. அப்போ இதுதான் சென்டர் பாயிண்ட்.
ம்
இதுவும் இன்னொன்று பாரிஸும்.
ம்.
இது Aachen சிட்டி தான் சென்டர்.
Aachen city. ம். இது பின்னாடி உள்ள வியூ. சுத்தி கடையெல்லாம் இருக்கு. என்னமோ குச்சி வச்சிருக்காங்க, அது என்ன குச்சின்னு தெரியல. ஃபுல்லா செடிகள், ஃபுல்லா பொக்கேஸ் எல்லாம் அங்க சர்ச்சில் வாங்கி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக பொக்கேஸ். ஹோட்டல்ஸ் இருக்கு.
மார்க்கெட், சின்ன மார்க்கெட்.
ம். சர்ச்சுக்கு பூ வாங்கி வைப்பாங்கல்ல, இது பொக்கே. ஆ, இது துளிப் ஃப்ளவர். மொட்டா தான் இருக்கு, மொட்டா அப்படியே வச்சிருக்காங்க. இதெல்லாம் துளிப் ஃப்ளவர் மொட்டா வச்சிருக்காங்க அப்படியே. ஸ்ட்ராபெரிஸ், ஸ்ட்ராபெரிஸ், ஸ்பாரகஸ் வச்சிருக்காங்க. சும்மா மார்க்கெட் மாதிரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஒருத்தர் tamilkilavan அப்பப்ப காணாம போயிடுறாரு. அவரை கண்டுபிடிக்கிறதே பெரிய பாடா இருக்கு.
மாளிகையா?
ஆமா, ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டோம்.
யாரு என்னையா?
ஆமா, உங்களதான் கூட்டத்துக்குள்ள காணாம் காணோம்னு தேடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது எப்ப பாரு.
நான் அவ தேடி கொண்டு கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
இப்ப மன்னர் இருந்த மாளிகைய காண போகிறோமா?
ம்.
நான் இப்ப ஒரு உங்களுக்கு சொன்னா என்ன, ஒருத்தருக்கும் சொல்லி போடாதீங்க. ஒரு ரகசியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். என்னன்னு சொன்னால் நீ சொல்லப்படாதான். இந்த மன்னர் இருந்த மாளிகை நான் வந்து 7 புறப்பட்டு உங்களுக்கு ஒரு இதுகள் இருக்கே. என்னுடைய 2வது 3வது பிறப்பிலே முன்ஜென்ம காலத்திலே இந்த மன்னன் ஆயிருந்தவன்
என்னது
நான் தான். அந்த மன்னன் ஆயிருந்தவன்
காதல் மன்னனா?
ஆ, காமெடி மன்னனா?
இல்ல, அது சாலமன் மன்னனா நான் தான் இருந்து சாலமன் இந்த பெரிய கோயிலை கட்டி இதாண்டனா.
ம். ஆ. ம்.
இப்ப இன்றைக்கு நான் இருந்த மாளிகையே, நான் முடிசூடிய மாளிகையே உங்களுக்கு கூட்டி கொண்டு போய் காட்ட போறேன். ஆனால் இப்பவும் ஒரு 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 மாளிகையா இருந்தார்.
நான் அந்த மன்னனா இருந்தனா? இவர் மகாராணியா விட்டவர்.
ராஜா ராணி வராங்க. வருக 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 வருக.
இப்ப பாருங்க, இதெல்லாம் தெரியாது. இந்த இடத்துக்கு வரதான் ஞாபகம் வந்திருக்குது. சரி, எங்க பாருங்க, இதெல்லாம் இப்ப எனக்கு நல்ல ஞாபகமா இருக்குது.
இதான் உங்க வீடு.
இதான் நீங்க அந்த மாலை
ஆமா.
இந்த மாளிகையில தான் நான் முடிசூட்டி அரசாண்ட மாளிகை. அடே அப்பா, இது எவ்வளவோ மாறிவிட்டதே.
கனவில் கண்டதோ?
திருத்திட்டு இருக்காங்க. இப்ப திருத்தி
கனவில் கண்டதோ இல்ல மறுஜன்மம் எடுத்து வந்தீரோ?
இல்ல, மறுஜென்மம் தான் எடுத்து வந்திருக்கிறேன். ஆனா நான் இருந்த மாளிகை மாதிரி தெரியல, இது மாறிவிட்டது.
ம். ஓ, உங்க மகாராணி உங்க கூட தான் இருந்தாங்களா?
ஆமாம், இவன் ஒரு மகாராணியா இருந்தா.
மகாராணியா?
எங்க ஒரு ஆள் சொல்றாரு, உங்க வாய் உங்க உருட்டான்.
அந்த மாதிரி ஒரு
என்னது?
உங்க வாய்.
உறவுகளே, நான் சில நேரங்கள்ல சும்மாயாக சும்மாக பேசுறது சீரியஸான
ஆட்டின சுத்தமான உருட்டு.
எனக்கு சொல்லுது, கேட்குறீங்கள் என்ன கதைக்கிறீங்கன்னு சொல்லி. ஆனால்
tamilkilavan ஒரு காமெடி மன்னன், காமெடி பண்ணிக்கிட்டு வராரு.
ஒரு தான். ஆனால் அதிலே எந்த விதமான இந்த நிகழ்வுகளையோ இந்த சொல்ல இல்லை, எந்த விஷயமும் நாங்கள் நகைச்சுவையாக பேசிக்கொள்வோம். சரிதானே? பாருங்க, இந்த மாளிகைக்குள்ளுக்கு போகலாமா?
இல்ல இனி டைம் இல்ல.
அப்படி எங்களுக்கு இது
இதான் மாளிகையா? இல்ல எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது போட்டோ ஒன்று எடுப்போம்.
சூப்பரா இருக்கு.
இதுல இருந்து ஒரு போட்டோ எடுப்போமே.
இல்ல அது உலகத்தக்கதாக
சூப்பரா இருக்கு.
வாங்க, இங்க வாங்க,
வாங்க.
நாங்க இப்ப எல்லாரும் போய் போட்டோ எடுக்க போறோம்.
இங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க.
வாடா.
நாங்களும் பிரான்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கோம்.
பிரான்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கிறீங்களா?
ம்.
நாங்க வந்து இது கியாங்கூர்ன்ட்டு வெர்சை பக்கத்துல இருக்கு.
விவசாய பக்கத்துல அந்த அரண்மனையில இருந்து இந்த அரண்மனை பார்க்க வந்திருக்கோம்.
ஆமா, அந்த அரண்மனையில இருந்து இந்த அரண்மனையில பார்க்க வந்திருக்கிறோம்.
நாங்க வந்து
நீங்க பிரான்ஸ் தானே, நாங்களும் பிரான்ஸ்.
அப்படிங்களா? Very good, very good, nice.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
ரொம்ப சந்தோஷம்.
எப்ப இங்க என்னத்து வந்தீங்க?
நாங்க வந்து ஆம்ல வந்து இறக்குறாங்க கும்பாபிஷேகம் நாளைக்கு காலையில.
எப்ப? நாளை காலையில திறக்கிறாங்க.
அதுக்காக இங்க அப்படியே சுத்தி பார்த்துட்டு அங்க போறோம்.
கம்மன் இந்த ஜெர்மன்லையா?
ஹாம் அங்க ஒரு காமாட்சி அம்மன் கோயில் இருக்கா?
இங்கேருந்து வரோம். ஆமா, இங்கே காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல.
இது இப்ப நாங்க ஜெர்மன்ல நிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுது. என்னன்னு சொன்னால், நாங்கள் வெளிக்கிட்டது பிரான்ஸ்ல இருந்து வெளிக்கிட்டு பெல்ஜியம்,
ஆமா, பெல்ஜியம். நேத்து இதுல இருந்தோம், லியேஜ்ல. அங்க தங்கி இருந்தோம்.
பெல்ஜியம், நெதர்லாந்து எல்லாம் போயிட்டு வந்தபடியாலே எந்த இடத்துல நிக்கிறேன்னு தெரியல.
இன்னைக்கு ஆஹா. சரி.
இது வந்து பார்டர் கிட்ட தானே, அதனால வந்து இது ஜெர்மன்.
ரைட் ரைட் ரைட்.
இப்படி
அப்ப இனி போறீங்களா அங்க ஹாமுக்கு?
நமக்கு வந்து இன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு. ஆமா, அதான் நீங்க காமாட்சி அம்மன் கோயில் போயிருக்கிறீங்களா?
அப்ப பிரான்ஸ்ல வேர்சைல கிட்ட இருக்கிறீங்க.
இல்ல நான் போனேன், இல்ல வாங்க போயிருக்காங்க.
நான் வந்து tamilkilavan என்ற ஒரு யூடியூப் சேனல் செய்கிறேன்.
அவங்க போய்க்கிறீங்களா? ஆஹா, அப்படிங்களா?
நீங்கள் பாருங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி இது பண்ணுங்க. இவர் தமிழ் பிரான்ஸ் தமிழ் பொண்ணு பாரிஸ் தமிழ், இவர் பாரிஸ் தமிழன்.
Right right, very good, very good.
இப்ப நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு வலிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்னென்றால் இப்ப இந்த அதுல படம் செஞ்சு கொண்டு அவதான் இந்த நோக்கம்.
உங்களுடைய நல்லா அழகா தான் இருக்காங்க.
அழகா இருக்கிறாங்க.
ரைட் ரைட்.
என்னையும் அழகாக படம் பிடிக்கிற அவதான்.
அவ்வளவுதான். Right right.
அப்ப என்னென்றால் நாளைக்கு இன்றைக்கு பிற்பகல் ஒரு விருது வழங்கும் விழாண்டு ஒல்லாந்து தமிழனாலே அவைய இதுகளால இதாண்டு இருக்கிறேன்.
ஆஹா
அப்ப அவைகள் எங்களை கூப்பிட்டு இருக்கிறேன், எங்களுக்கு விருது தாரத்துக்கு ஆளுமைக்கான விருதுகள் தருகிறேன்.
ஆஹா ஆஹா ரைட் ரைட். ஆஹா
அப்ப நாங்கள் அந்த இதுக்கு போறோம். அதுக்குள்ள வந்த இடத்துல இதுகளை
ரைட் ரைட். ஹாலந்து போறீங்களா? Right right, very good very good.
அதுல தான் இருந்தோம். இப்ப இருக்க வந்து இதை பிடிச்சிட்டு இனி அங்க போறோம்.
ஆஹா ஆஹா சரி.
இதுல ஒரு மார்க்கெட்
இங்க இருந்து கிட்டத்தானது 30 மினிட்ஸ்.
ரைட்டு.
30 மினிட்ல போகலாமா?
கிட்ட இங்க இருந்து கிட்டக்க தானா?
அங்கதான் இங்க
ஆஹா.
அப்ப ஊர்ல நீங்கள் விட வந்து அந்த இந்தியாவில தான்
இந்தியால
இந்தியாவில் நாங்கள் பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியா?
பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி. ஆமா.
இப்ப
நான்
நாங்கள் மதுரை.
புதுச்சேரி
வந்து இங்க பிரான்ஸ்ல என்ன பண்றோம்னா,
நாங்க
ஓ
நானும் வீட்டம்மாவும் தான் பண்ண சேர்ந்துருந்தேன்.
ம்.
சேர்ந்து செய்கிறீங்களா?
சேர்ந்து வந்து வேலையை முடிச்சதுல இருந்து பாசுரம் தெரியுங்களா? கேள்விப்பட்டு பாசுரம்.
பாசுரம். ஆஹா, இந்த தேவாரங்கள் தேவார பாசுரம்.
அதாவது வந்து பெருமாள் அதான் தேவாரம் மாதிரி பாசுரங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து நம்மாழ்வார் பாடுறது. அவங்க வந்து ஐயருங்களா உயர் வர உயர் நலம் உடையவன் எவன் அவன் அப்படி பாடுவாங்க.
Okay okay.
இப்ப நான் எப்படின்னா அதை வந்து ஒரு ராமானுஜர் சீரியல்ல வந்த மாதிரி பார்த்து உயர் வர உயர் நலம் உடையவன் எவன் அவன் மயர் வர மதி நலம் அருளினன் எவன் அவன் அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனமே அப்படின்ட்டு அந்த
ஆஹா ஆஹா, அருமை அருமை
நல்லா வரும்.
மாதிரி வந்து
அருமை.
அருமை.
கொஞ்சம் கொஞ்சமா பாடி பண்றோம்.
இந்த இதுல என்ன புதினம் என்று சொன்னால் என்ன பாருங்க, அவர் சொல்றது என்ன புதினம் என்று சொன்னால், ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு முன்னால
ம், ம்.
ம்.
வந்து ஒரு தேவார பாசுரம் ஆழ்வார்களுடைய அதை படிச்சிருக்கிறார் அவர்.
ஆமா.
அதை வந்து ஒரு புதிய இசையில இசை அமைப்பில
ஆனா அது நானே வந்து கொஞ்சம் இது பண்ணி அது பார்த்ததை வந்து அந்த இதுல இருந்து பார்த்ததை காப்பி அடிச்சு நான் வந்து வேற பாசுரங்கள் பண்றோம்.
வேற செய்கிறீங்களா?
அது ஆமா. இப்போ வந்து பச்சை மாமலை போல் மேனி கேட்டுறீங்க.
அது அப்படியா?
அதே மாதிரி வந்து பாட்டெல்லாம் வந்து வேற விதம் பண்றோம் பாசுரங்களை.
ஓகே ஓகே.
அதுதான். அதே மாதிரி சிவனோட இது வந்து நான் நாள் தோறும் அம்பினை போயர் இன்பம் தழைக்க இருக்கலாம் சென்று நீர் திருவே களத்து உள்ளை தொன்று பொற்சடையானை தொழுமினேன். அது எப்படின்னா, சிதம்பரத்துக்கு பக்கத்துல திருவேற்களம்னு ஒரு இது இருக்கு. அங்கதான் வந்து திருவேற்களம், களம் களம்.
திருவேற்காலம், களம் களம்.
அது வந்து அங்கதான் வந்து கிருஷ்ணர் சொல்லுவாரு மகாபாரத போர்ல. நீங்க வந்து அர்ஜுனன் பார்த்து சொல்றாரு, நீங்க இந்த இடத்துல போய் தவம் பண்ணுங்க, இங்க போய் தவம் பண்ணா சிவபெருமான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அம்பு கொடுப்பாரு, அதை வச்சுதான் உங்களால வந்து இவரை ஜெயிக்க முடியும்னு சொல்லி பசு பதம், அந்த அம்பை வந்து அங்க போய் வாங்குற.
பசுபதம்,
அது ஒரு நல்ல கதை. இவரு அம்பு விடுவாரு, அவரு அம்பு விடுவாரு, சிவனும் விடுவாருங்க. அந்த பன்றி மேல ஒரே இடத்த குத்தும்.
சிவன் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சாங்களே இல்ல அர்ஜுனனும்
அர்ஜுனருக்கும்
அவரு அதான் அர்ஜுனன் அந்த
சிவனும். அந்த காட்சியா? ரைட்
சிவன் வந்து வேடரா வந்து
காட்சி
ரைட்.
வந்து அந்த காட்சி அங்க அந்த பாட்டு பாடல் தந்தார்.
நிறைய விடயங்களை சொல்றீங்க. உங்களுக்கு என்ன பேர்?
என்னுடைய பேர் கோவிந்த சுவாமி.
கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கிருஷ்ணனுடைய பேர்.
அம்மாட பேர் என்ன?
ஆமா ஆமா.
கிருஷ்ணனுடைய பேர்
அம்மாட பேர்
அம்மா வந்து செல்வி ருக்மணி.
செல்வி.
ருக்மணி.
நன்றி.
அவர் ருக்மணி அவையர்.
ஆமா
எப்படியாப்பா நல்ல பேர் பொருத்தம் வந்திருக்குது.
ஆமா. பகவான் பகவான் செயல். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப நானும் ஆமா ஆமா எங்கேயோ ஒரு இடத்த சந்திக்கணும்னு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அதான் அதான் அதான்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம். அதான் அதான்.
தமிழ் கிழவன் என்றாடிங்க. Tamil Kilavan Paris. Tamil Kilavan KILAVAN. கிழவன். அடிச்சு பாருங்க, நிறைய இது விட்டிருக்கிறேன்.
Okay, very good,
நாங்கள் எல்லாரும் இவியல் எல்லாரும் செய்திருக்கிறேன். அந்த தமிழ் கிழவன் சேனல்ல போனா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இவியன் இதுகள் எல்லாம்
very good.
Paris Tamil பொண்ணு, Paris Tamilan.
ஆ
Paris Tamil பொண்ணு, பாரிஸ் தமிழன்.
இது எல்லாமே ரொம்ப சந்தோஷம்.
அப்படி வரும். ஓகே, ரொம்ப சந்தோஷம். பக்கம் போறீங்க, நான் அந்த பக்கம் போறேன்.
நல்ல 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 ஆழ்வார் மாதிரி இருக்கிறீங்க.
இல்ல இல்ல,
அவங்க பார்த்தா நல்ல லட்சுமி மாதிரி இருக்கிறா. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். இருந்து சந்திச்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா
ஆனால் எனக்கு மாத்திரம் நான் உங்களோட எல்லாரோடையும் செய்திருக்கிறேன். ஆனா மதம் கிடையாது.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு எல்லா
எல்லா கோயிலுக்கு போவேன், இங்கேயும்
எல்லாரும் மனிதர்கள் தானே.
கோயிலுக்கும் போவாங்க, எல்லா கோயிலுக்கும்.
போவோம். நாங்களும் அங்க போய் கும்பிடுறோம்.
எனக்கெல்லாம் இதுகளெல்லாம் பார்க்க அதிசயங்கள், இதுகளெல்லாம் எப்படி கட்டினாங்கன்ற பிரமிப்புகள்.
அது
மற்றது கடவுள் எங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். நான் அதை பற்றி தேடவோ சொல்லவோ முடியாது. அந்த அறிவு எனக்கு காணாது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சு வரோமா.
சரியா? ஓகே ஓகே.
ஓகே. நாங்க வந்து பேட்டி எடுத்துட்டு இருந்தோம். அவங்க வந்து திருவாசகம் வாசகம்
நேரம் போகுதா?
ஓ, நேரம் போகுது.
படிப்பாங்களாம். அவங்ககிட்ட தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம். பாண்டிச்சேரிக்காரவங்க. ஆமா, நல்லா இந்த மாதிரி உறவுகள் வந்து நம்ம வந்து பேசும்போது அது ஒரு ஜாலியா இருக்கு.
பாண்டிச்சேரிக்கா?
ஆமா.
காரணம் என்ன நிறைவேறும் தெரியல.
அதாவது எந்த மதமும் இல்லாமல் எம்மதம் சம்மதமா அந்த மாதிரி ஒரு இதுல எல்லாருமே வந்து ஒண்ணு கூடி இருந்ததுல நல்லா இருந்தது.
ஓ அதான் காற்று வாங்கிட்டு பாருங்க, ஃப்ரெட் காய்ச்சி இருந்தது.
ஆமா. ம்.
40 church.
வாங்க அடுத்து என்ன இடத்துக்கு போறோம்னு பார்க்கலாம்.
மதங்கள் முக்கியம் இல்லை, மதம் முக்கியம்.
மதங்கள் முக்கியம் இல்ல, மனிதர்கள் தான் முக்கியம். ஆமா, என்னமோ முட்டை வச்சு என்னமோ பண்றாங்க, கலர் கலர் முட்டையா இருக்கு. இது சீஸு, இதெல்லாம் ஃபுல்லா கலரா வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல. இல்ல இங்க இது விக்கிறாங்க, குஷான், சாக்லேட் பன்னு இதெல்லாம் சேல்ஸ் பண்றாங்க மார்க்கெட்ல.
பிரெட் ஐட்டம்
பிரெட் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க செடிகள், அப்புறம் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் விற்கிறாங்க ஃபுல்லா.
ஓ, அந்த அந்த பக்குக்கு செய்யற. ஓ,
இது பண்ணிக்கலாம், அடி பண்ணிக்கலாம்.
சர்ச்சில் இருந்து நாங்க வந்து கிளம்பிட்டோம், காருக்கு போயிட்டு இருக்கோம்.
இது எடுத்திருக்கேன், இதில் தான் இன்ஃபர்மேஷன்.
இன்ஃபர்மேஷன் படிச்சாதான் தெரியும் நம்மளுக்கு. அங்கங்க போறோம், இன்ஃபர்மேஷனை படிச்சுட்டு வந்திருக்கணும். நம்ம அவசரமா வந்தனால எதுவுமே நம்ம இன்ஃபர்மேஷனை படிக்கல. படிச்சுட்டு நான் சொல்றேன் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன். அடுத்து நாங்க வந்து மார்க்கெட் போக போறோம். மீன் மார்க்கெட்டிங் இருக்கான், எங்கன்னு தெரியல, போற வழியில சொன்னாங்க. எங்கன்னு பார்த்துட்டு நம்ம வந்து அங்க போறோம். போயிட்டு அப்படியே நான் உங்க கூட வந்து தொடர்றேன் அங்க போய். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Bye friends.